Hi students, so mostly நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சேடாகவே இருப்பீங்க. ஏன் அப்படின்னா சில ஸ்கூலில் வந்து சாட்டர்டே வந்து ஸ்கூல் வைப்பாங்க, சில ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் போய்கிட்டு இருக்கும். ஸோ எனிவே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு வேறு லெவலான ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். அண்ட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடியும் வந்து லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இப்போவே பண்ணிடுங்க. ஸோ பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். ஓகே, இப்போ நாம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். என்ன அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய ஸ்கூலில் வந்து சாட்டர்டே வந்து ஸ்கூல் வைப்பாங்க. சில ஸ்கூலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி மந்த்லி டெஸ்ட்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கும். இதனாலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷராகவே இருக்கும், என்னடா லீவே வந்து கொடுக்க மாட்டாங்களா, சண்டே மட்டும்தான் வந்து லீவே வந்து கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஞ்சம் சேடாகவே இருப்பீங்க, அப்புறம் டிப்ரெஷனாக வந்துருப்பீங்க. ஸோ இப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி ஸ்கூல் வந்து இருக்க தான் வந்து செய்யும். இப்போ வந்து இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில் வந்து அதிகபட்சமாக வந்து விடுமுறை மாணவர்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது செப்டம்பர் மாதம் வந்து மோஸ்ட்லி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து செப்டம்பர் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு ஸோ மூணு நாட்கள் வந்து தொடர்ந்து ஸ்கூல் வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக வந்துருக்கு.
இருக்கும்.
பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சாட்டர்டே வந்து வருது, பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டே வந்து வருது, அண்ட் பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை. திங்கக்கிழமை வந்து என்ன அப்படின்னா மீனடி நம்பி. ஸோ அது வந்து ஒரு ஃபங்க்ஷன் தான், அது உண்மையாக வந்து கவர்மெண்ட் ஹாலிடே தான். ஸோ மோஸ்ட்லி நிறைய ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பதினாலாம் தேதி வந்து ஸ்கூல் வச்சுட்டு பதினஞ்சு பதினாறு, அதாவது பதினஞ்சாம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமை, பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, இந்த ரெண்டு நாட்களையும் வந்து தொடர்ந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருந்திருக்கு. ஸோ அதனால செப்டம்பர் ஏழாம் தேதியும் அப்புறம் செப்டம்பர் பதினஞ்சு பதினாறு இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு அஃபீஷியலி கவர்மெண்ட் சைட்லேருந்து ஹாலிடே கொடுத்த மாதிரி தான். மோஸ்ட்லி எல்லா ஸ்கூல்லையும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பதினாலாம் தேதி வந்து சாட்டர்டே ஸ்கூல் வைக்க தான் செய்வாங்க. தொடர்ந்து மூணு நாட்கள் வந்து லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி கிடையாது. பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி உங்களுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபீஷியலி ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க.
உங்களுக்கு.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு மூணு நாட்கள் வந்து உங்களுக்கு ஒரு இலவசமாக வந்து கொடுத்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ மற்றபடி இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம். மேபி உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் ஏதாவது எனக்கு வந்து அப்டேட் வந்து கிடச்சுன்னா கூட நான் கன்ஃபார்மாக நம்ம சேனல் வந்து அப்லோட் வந்து பண்ணுறேன். மற்றபடி இந்த வீடியோ பற்றி டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் அப்புறம் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிடுங்க. பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போவே வந்து பண்ணிடுங்க.